Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து ஒரு shopping vlog நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஃபோர் டேஸ் கண்டினியூஸ் டியூட்டின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் போய், இப்போ தான் வந்து வெளியில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இன்னைக்கு போகிறது எங்கே அப்படின்னா granada mall அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்ம shopping பண்ணிட்டு வரலாம். So this is my out outfit today. இது வந்து லாஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது வாங்கினது. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து ஜோடி ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறது வந்து ஒரு பழக்கமாக இருந்தது. அதனால இப்போ நானும் நம்ம ஃப்ரெண்டும் இந்த மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து shopping மாலில் போயிட்டு shopping பண்ணலான் இருக்கிறோம். How is she? Okay. லிஃப்ட்டை போட்டுட்டு லிஃப்ட்டுக்குள்ளே சும்மா உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு லிஃப்ட் ஆன் பண்ணாமல் அப்படியே நிற்கிறோம். என்னடான்னு பார்த்தா யாருமே சுவிட்சை போடவே இல்லை. ஒரே அசிங்கமாக போச்சு Kumar. Look at her beauty. இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி ட்ரிப்பு. இப்போ வந்து சாயங்காலம் நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு போயிட்டு நைன் ஓ கிளாக் வரணும். முன்னாடிலாம் கொசுக்களே கிடையாது, இந்த இதே க ஈயே கிடையாது இந்த ஊரில்.
கொசு இல்ல, ஈ.
இப்போ எப்படிடா வருதுன்னே தெரியல. இப்போ தான் நாங்கள் குளிச்சுட்டு வரோம், ஆனாலும் இப்படிதான் வருது.
ஏய், அந்த
மணி என்ன? ஸோ இப்போ கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே உள்ள கார்டனிங்லாம் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், அடுத்தவங்க பண்ணுறதை அப்படி பார்த்துக்கிடுவோம். இப்போது வண்டியில் வந்து உட்காந்தாச்சு. ஆக்சுவலாக இங்கே வந்து புக் பண்ணிட்டு தான் வரணும். ஆனால் நாங்கள் புக் பண்ணவே இல்லை, மாட்டிட்டோன்னா போச்சு. சக்ஸஸ், ஜெயிச்சிட்டோம் மாறா. நாங்கள் இன்னைக்கு புக் பண்ணவே இல்லை. ஆனால் பாருங்க கரெக்டாக இருக்குது. இன்னுமே நிறைய பேர் வந்து உட்காரலாம், அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ம் குட். ஆக்சுவலாக பயந்துட்டே இருந்தோம், தூக்கி வெளியில் போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா புக் பண்ணலைன்னா விட மாட்டாங்க. பட் லக்கிலி பிரச்சனை எதுவுமே கிடையாது.
ஸோ இதுதான் நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல். ஸோ பெரிய பில்டிங் தான். ஆக்சுவலாக இது வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் உள்ளே நிறைய குட்டி குட்டி பில்டிங்ஸ் அந்த மாதிரி நிறையவே இருக்குது. இங்கே வந்து நிறைய பங்களாதேஷ்காரங்க, அப்புறம் இந்தியன்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர், பாகிஸ்தானி எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாரும் அங்கே கிரிக்கெட்ஸ்லாம் நிறைய பேர் விளாடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதில் நிறைய கிரிக்கெட்ஸ்லாம் விளாடுவாங்க. பொதுவாக நம்ம ரியாத் அப்படின்னாலே வந்து நிறைய பில்டிங்ஸ் இருக்கிறது தான் வந்து ரியாத் அப்படின்னாலே ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டில் போட்டால் கூட நிறைய வானத்தை நோக்கி உயர்ந்து இருக்கக்கூடிய பில்டிங்ஸை தான் கவர் பண்ணி அந்த மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து எப்போவுமே ஷ ட்ராவல் பண்ணும்போது இது வந்து மெயின் ரியாதில் அந்த தொட்டி மாதிரி இருக்கக்கூடிய அந்த பா பில்டிங்கை கடந்து அந்த ஏரியா இருக்கிற இடத்துல தான் வந்து ஷாப்பிங்லாம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்து இப்போ சவுதி ஜெர்மன் ஹாஸ்பிட்டல்ஸில் கூட நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து சவுதி ஜெர்மன் ஹாஸ்பிட்டல். யாராவது இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்க அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் நிறைய பிராண்டுமே இருக்குது. ஸோ அதனால் நிறைய பிரான்ச்சஸுமே இருக்குது. சாரி, அதனால் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிறதுனால இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெயின் ரியாதில் இருக்குது. இங்கே யாராவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹாயை போடுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். அண்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வார்டில் இருக்கும்போது ஒரு பேஷண்ட் வந்து அங்கேருந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனாங்க. அப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து தெரிய வந்துச்சு. அவங்க இந்த பிரான்ச்சில் தான் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது பிரான்ச்சில் ஒர்க் பண்ணாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியலை. ஸோ எங்களுக்கு வந்து ஷாப்பிங் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைன் ஓ கிளாக் வந்து எங்களோட ஷாப்பிங் வந்து முடிஞ்சிரும். அதுக்கு முன்னே வந்து இந்த ட்ராவல் டைமே வந்து கொஞ்சம் நேரம் இழுத்துரும். ஏன் அப்படின்னா ட்ராவல் வந்து இப்போ எங்கள் ஏரியாவிலேருந்து அங்கே போகணும் அப்படின்னாலே மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். மேக்ஸிமம் ஒரு forty five to one hour கூட சில நேரங்களில் வந்து ரொம்ப டிராஃபிக் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆகும். நிறைய இடங்கள்ல வந்து ஹாஸ்டல்ஸில் வந்து இந்த மாதிரி அவுட்டிங் ட்ரிப் வந்து கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ ஹாஸ்டல் வந்து கொஞ்சம் அவுட் சைடு ரியாத் இருக்கிறதுனால நம்மளை வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு குட் பெனிஃபிட் தான். ஸோ நான் வந்து ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் போகும்போது அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்போம். சில நேரங்களில் நமக்கு வந்து வெளியில் போய் தான் ஆகணும். சில நேரங்களில் நமக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கும்போது நம்ம வந்து வெளியில் போய் வாங்கணும், ஏதாவது நமக்கு ஒரு வேலை இருக்குது தனிப்பட்ட முறையில் அப்படின்னா வந்து நம்ம காசு கொடுத்து செலவு பண்ணி தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நான் வந்து அந்த மாதிரி போகவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய காசு செலவாகும். அப்படி காசு ரொம்ப இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அதை போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கட்டாயமாக போகணும் அப்படின்னா நாங்கள் வந்து நிறைய டைம் அந்த மாதிரி புக் பண்ணி போயிருக்கிறோம், வேறு வழியே இல்லாமல். அதனால் இப்போ வந்து ஸோ ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரி கிடையாது. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் அப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்பவே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு. அண்டு நமக்கு வந்து இப்போ வந்து வெயில் அவ்வளோவா இல்லை, நம்ம ஊரில் அடிக்கிறத விட கொஞ்சம் குறைவாக தான் அடிக்குது. நம்ம வந்து ஈவினிங் டைம் போகிறதுனால அவ்வளோவா வெயில் எதுவுமே தெரியாது. சூரியன் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி வந்துருவாப்புல, அதனால் அவ்வளோவா வெயில் அடிக்காது. இப்போ வந்து நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு இங்கே கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னா நிறைய மழை, காலநிலை எல்லாமே மாறிட்டு வருது.
என்னென்னா வெயில் அடிக்கிற நேரம் குளிர் அடிக்குது, குளிர் அடிக்கிற நேரம் மழை அடிக்குது, அந்த மாதிரி எல்லாம் மாறி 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 வருது. ஸோ ரியாதுனாலே இந்த மாதிரி இந்த பில்டிங்கை தான் வந்து காட்டுவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ரொம்ப பெருசாக நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாரையும் போல் நார்மலான ஒரு லைஃப் தான். இங்கேயுமே வந்து காசு பே பண்ணி தான் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. நமக்கு வந்து காசு எல்லா இடத்துலையும் இருந்தால் நம்ம இந்தியாவிலையும் ராஜா மாதிரி இருக்கலாம், எங்கே போனாலும் நம்ம ராஜா மாதிரி இருக்கலாம். அதனால் நமக்கு வந்து எப்போவுமே நம்ம கையில் நமக்கு ஒரு வேலை இருக்கணும். நமக்கான தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருக்கணும். ஸோ நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காத அளவுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வேலையை நம்ம கையில் வச்சுக்கணும். ஸோ அதனால் வந்து கல்யாணம் வருது, குழந்தை பிறந்துடுச்சு அப்படிங்கிறதுனால நான் வேலையை விட்டுட்டேன், அதனால் நான் வந்து இப்போ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறேன், வீட்டுக்காரரோட வருமானத்தில் வாழ்கிறேன், இல்லை அம்மா அப்பாவோட தயவில் வாழ்கிறேன், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்குள்ளே ஒரு வலி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து படிச்சுட்டு ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கிறீங்க, அந்த படிப்பு சர்டிஃபிகேட் வந்து காசு எவ்வளவோ பே பண்ணி எவ்வளோ சாக்ரிஃபைசஸ்லாம் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். சவுதி அரேபியாவில் மட்டுமே இல்லை, நர்சஸுக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து ஓப்பனிங்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களோட சர்டிஃபிகேட்டை கைண்ட்லி யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்மளோட கரியர் வந்து கல்யாணம் முடியறதுனாலையோ குழந்தை பெக்கிறதுனாலையோ அதோட வந்து ஸ்டாப் ஆயிராது. ப்ளீஸ் உங்களோட வேலையை நீங்கள் கண்டிப்பாக திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. ப்ளீஸ் உங்களோட கரியரை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். யாருக்கு கீழேயும் நம்ம வந்து இருக்கிறதுக்காக அந்த சர்டிஃபிகேட் படித்து வச்சுக்கல. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வேலை பாருங்கள். ஸோ இது வந்து சொல்லணும்னு எனக்கு தோணுது. நே ஏன் அப்படின்னா இங்கே நிறைய பேர் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு டென் இயர்ஸ் வேலை பார்க்காம இருந்துட்டு திருப்பி வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கான மணி அவங்க ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற ஹாப்பினஸ் வந்து யார் எந்த ஹாப்பினஸ் கொடுத்தாலும் அந்த ஹாப்பினஸுக்கு ஈடே ஆகாது. Not only இங்கே மட்டும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு பிடிச்ச வேலையை மனசுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். ஓகே, ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா ஈவினிங் டைம் வர்றதுனால அந்த சன்செட்டு அப்படியே அப்படியே கி ஆகிற சமயம் வர்றதுனால ரொம்பவே பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ வந்து உள்ளே என்ட்ரி ஆகலாம். நம்ம இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் நம்ம வர்றது இடம்.
Finally we are here. நாங்கள் இப்போ போய் சாப்பிட போகலான்னு இருக்கோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா shopping பண்ணலான்னு இருக்கோம். ஏன் அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெளியில் வந்து சாப்பிட்டே. So this is our shopping area.
நல்லா இருக்குல்ல? ஓகே.
பொதுவாகவே ரியாத் அப்படின்னாலே வந்து நிறைய மால்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு மாலில் போனோம் அப்படின்னாலே நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். லைக் ஃபுட், கிளாத்ஸ் அப்படி நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதனால் வந்து நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு போனதுமே சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாக ஆச்சு அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிட்டே. அதனால் அங்கே போயிட்டு சாப்பிட்லாம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். போனதுமே வந்து நிறைய பிராண்ட் இருக்கும் இங்கே வந்து மெக்டொனால்ட்ஸு, அப்புறமா கேஎஃப்சி, குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பிராண்டான இது வச்சுருக்குறாங்க. நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் வந்து இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி கேஎஃப்சி மாதிரி கொடுப்பாங்கல்ல, லைக் ஃப்ரைடாக சிக்கன் வாங்கியிருந்தோம். ஸோ அது எங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னா குது அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ இங்கே மெக்டொனால்ட்ஸ் மாதிரி. ஸோ அந்த பிராண்டில் தான் இதுவுமே வாங்கியிருந்தோம். உள்ளே வந்து சிக்கன் ஒரு பத்து பீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. வேறு இதுக்கு தண்ணி கூட வாங்கவே இல்லை. நாங்கள் வந்து சரி நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஸோ அந்த சிக்கனை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நடந்து நடந்து நம்ம எக்ஸசை எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து டைஜஸ்ட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து அதுவே வாங்கிட்டோம். வாங்கி ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி எப்போயாவது வெளியில் போய் சாப்பிட்றது ஒன்றுமே தப்பு கிடையாது. நம்ம வந்து எப்போவுமே டெய்லியும் நம்ம வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்றதில்ல. ஸோ அந்த மாதிரி நமக்கு டெய்லியும் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ இருக்கிற ஆன்லைன் சிஸ்டமில் நம்ம வந்து ஆர்டர் பண்ணால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ நாங்கள் ஒர்க் பண்ண இடத்துலையுமே வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ நாங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். பட் ஆனால் not always, எப்போயாவது ஒரு முறை அப்படி ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
இப்போ ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்ச கவர் இப்போ நாங்கள் வந்து shopping பண்ணலான்னு போக போகிறோம். Carrefour, we are in Carrefour.
So நானும் சேச்சியும் தான் போயிருந்தோம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து சேச்சி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஏதாவது பார்த்தாலே அவங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஷூ வாங்கியிருந்தாங்க. ஒரு ரெண்டு ஷூ, இந்த ஷூ ஷூ தான் வாங்கியிருந்தாங்க. இது ஒன்று. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் வாங்கியாச்சு. இந்த துணி இருக்கிற இடம், இந்த ஷ ஷூஸ் இருக்கிற இடத்துக்கு போனாலே வந்து மனசை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கேர்ள்ஸோட வீக்னஸ் தான், இங்கே போனாலே ஏதாவது வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். இந்த முறை வந்து ரொம்ப காசு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து நான் ரொம்ப கவனமாக இருந்தேன். அதனால் எதுவுமே அங்கே வந்து நான் ட்ரெஸ்ஸஸ் எதுவுமே வாங்கவே இல்லை.
டைரெக்டாக வந்து நமக்கு க்ராசரிஸ் வாங்குகிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் granada மாலில் இருக்கக்கூடிய நமக்கு shopping மாலில் வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கிற இடம். ஸோ இங்கே வந்து நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். கம்பேரிங் டு லூலு மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் காசு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இங்கே வந்து நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ சி சிக்கன், ஃபிஷ்ஷு அந்த மாதிரி பீஃப் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பொதுவாகவே வந்து வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்மளே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கும். இந்த கவரில் எடுத்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அவங்க வந்து அதை வந்து பில் பண்ணிவிட்டு அதை வெக் வெய் பண்ணுவாங்க. வெய் பண்ணிவிட்டு அதில் எவ்வளோ காசு வருதோ அப்படிங்கிறத வந்து அதில் ஒரு லேபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம பில்லிங்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து மாம்பழத்துலேயே நிறைய மாம்பழம் சீசனாக என்னன்னு தெரியல, நிறைய டைப்ஸ் ஆஃப் மாம்பழம் இருந்தது. ஸோ அதில் வந்து சேச்சி வந்து மாம்பழம் வாங்கினாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ மாம்பழம் வந்து நம்ம ஊரில் ச மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி இங்கே ஒரு நாளுமே டேஸ்ட்டு வரவே இல்லை. அதனால் நான் இங்கே வந்து மாம்பழமே வாங்கினதே இல்லை. எப்பயாவது வாங்கணும்னு தோணும். பட் ஆனால் ஒரு டைம் வாங்கியிருக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு வந்து நம்ம ஊர் டேஸ்ட்டு மாதிரி வரவே இல்லை. அதனால் நான் மாங்காய் வாங்குறதே நிறுத்திட்டேன். ஆனால் இங்கே நிறைய நிறைய வெரைட்டிஸ் மாம்பழம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன் கேஜி மாம்பழம் வந்து பதினேழு ரியால் பக்கத்தில் இருந்தது. நல்ல டேஸ்டியான மாங்காய். அப்புறமா பத்து ரியால்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. பத்துலேருந்து பதினேழு வரைக்கும் ஒரு ஹையஸ்ட் ரேட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து மாம்பழம் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம ஊரில் எவ்வளோ இருக்குதோ தெரியல. இங்கே வந்து பதினேழு ரியால்னால் ரொம்ப பத்து ரியால் அப்படின்னு வச்சோம்னா இரநூறு ரூபா. அப்படி பார்த்தாலுமே வந்து நானூறு ரியால் நானூறு ரூபா பக்கத்தில் வருது ஒன் கேஜி.
எடு எடு, அப்படியே ஒரு குடும்ப பெண்மணி மாதிரி இருக்கு சேச்சி நீ. தேங்காயா இது? சத்தம் கேக்கா கிடு கிடு கிடுன்னு. இத வாங்காத, நல்லா பழுத்ததா வாங்கு சேச்சி. அமுக்கி பார்த்து வாங்கு. எவனாவது ஆட்டி பார்த்து மாம்பழத்தை வாங்குவானா? போதும், ரொம்ப வாங்காத.
மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
இந்த இந்த குரூப் இதை வாங்கு. ஐயோ நேரம் ஆயிட்டு.
இந்த shopping ட்ரிப்பில் வந்தால் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுப்பாங்க. Like three hours four hours அந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு டைம் நம்ம இந்த shopping கடைக்குள்ளே இறங்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு டைம் போகிறதே தெரியவே தெரியாது. அதனால் நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இதை பார்த்ததுமே ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம வந்து என்ன வாங்குகிறோம் என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். நிறைய பேர் வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுப்பாங்க. எழுதி வச்சுட்டு பேப்பர்லேயோ இல்லைன்னா ஒரு மொபைல்லையோ நோட்ஸில் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ஞாபகமாக எழுதி வச்சுருப்பாங்க. பட் நான் ஒரு நாள் கூட அப்படி ஒரு முறை கூட எழுதிட்டு போயோ இல்லைன்னா அதை ஞாபகப்படுத்தியோ நான் வாங்க மாட்டேன். நான் வந்து கேஷுவலாக போவேன். எனக்கு என்ன அங்கே கடையில் பார்க்குறது மனசுக்கு பிடிக்குதோ அதை எடுத்துகிட்டு வருவேன். அது மாதிரி ரொம்பலாம் காசு செலவு பண்ண மாட்டேன். கொஞ்சமாக நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். ரொம்ப காசு செலவு பண்ணுற மாதிரி தான் முன்னாடிலாம் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் ரொம்ப காசு செலவு பண்ணுறதில்ல, கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். மனசுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அதை மட்டும் வாங்கிட்டு அனாவசியமாக எதுவுமே வாங்க மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இதுதான் வாங்க போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளோட வந்து செலவுகளை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஏனோ தானோன்னு போயிட்டு எல்லாத்தையும் எடுக்கும் முன்னாடி நம்ம ஒரு லிஸ்ட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு காம்பேக்டாக அதில் மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கன் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சிக்கன் ஏரியாவில் கண்டிப்பாக நான் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட்டுக்காக வந்து எப்போவுமே நான் வந்து சிக்கன் வாங்கி வச்சுப்பேன். அதனால் வந்து ஒரு சிக்கன் மூணு சிக்கன் வந்து அது அதாவது இதில் வந்து சூப்பரான ஒரு ஐடியா என்ன அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்கிற சிக்கன் வந்து எயிட் ரியால் நைன் ரியால் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து அந்த சிக்கன் பிரெஸ்ட் வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அதில் தான் நிறைய ஃப்ளெஷ் இருக்கும். ஸோ அது தனியாகவே குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்த போனி ஐட்டம்ஸை மட்டும் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நான் எப்போவுமே அது வந்து முன்னாடிலாம் அது வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன அப்படின்னா நான் வந்து ஃபுல் சிக்கன் அந்த மாதிரி தான் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி ஃபுல் சிக்கன் வந்து ஒரு டூ சிக்கன் த்ரீ சிக்கன் பக்கத்தில் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து இதில் வந்து எக்ஸ்பைரி டேட் எல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்ம கவனமாக வாங்கணும். ஸோ எக்ஸ்பைரி டேட் வந்து கொஞ்சம் நியர் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அதுவும் கவனமாக நம்ம பார்த்துட்டு தான் வாங்கணும். ஏன் அப்படின்னா எக்ஸ்பைரி ஆகிட்டு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எல்லா பொருளையுமே நம்ம எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து தான் கவனமாக வாங்கணும். ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இதில் போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாலே வந்து நியர் எக்ஸ்பைரி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ நம்ம வந்து எது ஃபஸ்ட்டு குக் பண்ணுறோமோ அதை வந்து கவனப்படுத்தி நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மற்றதெல்லாம் குக் பண்ணிக்கணும். ஸோ இங்கே வந்து பீஃப், அப்புறமா இந்த ஆடு மாடு இந்த ஐட்டங்கள்லாம் நிறைய இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லி, ரெட் மீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெட் மீட் எல்லாமே வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. பொதுவாக நான் எப்போயாவது ஒரு முறை இந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிடுவேன். பட் ஆனால் இந்த முறை வந்து இது மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ப்ரோட்டீனுக்கு தான் சிக்கன் வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுனால இதை அப்படியே லூஸில் விட்டுட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய வாங்கி சாப்பிட்றவங்க வந்து ஜென்ஸு தான் இந்த பக்கம் கடையில் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. நிறைய வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ச பர்ச்சேஸ் பண்ணணும். அப்புறமா ஃபிஷ்ஷு வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி ப்ரோட்டீன் கண்டென்ட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கியாச்சு.
ஸோ இந்த பாக்ஸில் என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா லிவர், அப்புறமா பிரெயின், இதெல்லாம் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. இதெல்லாம் சமைக்கிறதுக்கே நம்ம வந்து யூடியூப்பை திருப்பி செக் பண்ணணும். அதனால் வந்து அதை அப்படியே லூஸில் விட்டாச்சு. இது வந்து பீஃப் ஐட்டம் வந்து இதில் வந்து போனி ஐட்டம்ஸ் எல்லாமே தனியாக வச்சுருந்தாங்க. போன்லெஸ் எல்லாமே தனியாக தனியாக வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் பார்க்க மட்டும்தான் செஞ்சுருந்தோம். வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது சேச்சி மட்டும் ஒன்று வாங்கினாங்க. பட் நான் எதுவும் வாங்கலை. எல்லாமே காசு வந்து மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு மேலே இருந்தது. ஒரு சின்ன பாக்ஸே வந்து அவ்வளோ காசு இருந்தது. இது கம்பேரிங் டு லாஸ்ட் இதை பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்குது இந்த காசு வந்து. மற்றபடி எனக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லைங்கிறதுனால அதை அப்படியே லூஸில் விட்டுட்டேன்.
சரி, பில்லிங்க்கு போ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து சேச்சிக்கு வந்து டெம்பர் கிளாஸ் வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு ஃபோனில், அதுவுமே மாற்றிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ஒரு மேக்ஸில் போயிட்டு ஒரு ட்ரெஸ் வந்து சேச்சிக்கு வாங்குறதா இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்களோட ஷாப்பிங்கை வந்து இனிதே முடிவடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு ஒம்பது மணி பக்கத்தில் ஆயிடுச்சு. கரெக்டாக எயிட் ஃபார்ட்டி கிட்ட ஆயிடுச்சு, எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு நாங்கள் வந்து அங்கே போகிறதுக்கு. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே எங்களோட வேனுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ரூமுக்கு வர்றதுக்கு ஒரு பத்து மணி பக்கத்தில் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் என்னோடய வீடியோ. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye guys, stay happy, bye.